தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடம் வெளிவந்துள்ள மிக முக்கியமான ஒரு அறிக்கை குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய போகிற ஒரு மிக முக்கியமான சம்பவம் குறித்தும் தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் மக்கள் வழிபட அரசு அனுமதிக்காமல் விட்டால் விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி எடுக்கும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ளாருங்க. விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் மூடப்பட்டிருந்த திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து பொதுமக்கள் வழிபட அனுமதிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து ஓராண்டை கடந்த பிறகும் தமிழ்நாடு அரசு இதுவரை அனுமதி மறுத்து வருவது வன்மையான கண்டனத்திற்குரியது. திமுக அரசின் இத்தகைய சமூக அநீதிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணையின் போது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மக்கள் வழிபட கோயில் திறக்கப்படுவது தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது ஒரு பச்சை பொய்யாகும். உண்மையில் திரௌபதி அம்மன் கோயில் வழிபாடு நடத்த அரசு அனுமதிக்கவில்லை என்று மேல்பாதி மக்கள் மிகுந்த மனவேதனையுடன் குற்றம் சாட்டியிருக்காங்க. மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் கோவிலை திறக்க நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் திமுக அரசு திறக்க மறுப்பது ஏன்? மக்களிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் இருதரப்பு மக்களையும் அழைத்து பேசி மக்களை ஒற்றுமைப்படுத்தி நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வழிபாடு நடத்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை. இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம். உண்கிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கைகளும் இணைத்துதான் வணங்க வேண்டும். அப்படி இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம் என்கிற எண்ணம் இல்லாதவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் என்ற தாத்தா முத்துராமலிங்க தேவர் கூற்றுக்கிணங்க அனைத்து மக்களையும் அரவணைத்து புரிதலை ஏற்படுத்தி வழிபாட்டு உரிமையை பெற செய்வதே உண்மையான சமத்துவமாகும். அதை விடுத்து மக்களிடையே கலவரம் ஏற்படுத்தும், சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்றெல்லாம் காரணங்களை கூறி கோயிலை திறக்க மறுப்பது எதேச்சதிகாரத்தின் உச்சமாகும். மாணவர் வருகை குறைந்தால் பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிவிடுவது, வழிபாட்டில் சிக்கல் என்றால் கோயிலை இழுத்து மூடுவது என்பதுதான் திராவிடம் கட்டிக்காத்த சமத்துவமா, பெற்றுத்தந்த சமூக நீதியா? எனவே திராவிட மாடல் அரசு போலி சமூக நீதி முகத்திரையை கிழிந்தது. உண்மையான சமத்துவத்தை நிலைநாட்டிட தமிழ் இயக்கங்களை ஒன்றிணைத்து மேல்பாதி மக்களை அழைத்து கொண்டு விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்காரு. இந்த தரமான சம்பவம் குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்துள்ள இந்த ஒரு ஆலய நுழைவு போராட்டம்ங்கிறது தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தேவையில்லைன்னு நினைத்தாலும் அதற்கான காரணங்கள் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.